வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கேன் கொடுப்பது கிஸ்தி பணம் என்று பீரங்கிகளையும் துப்பாக்கிகளையும் கொண்டிருந்த உலகத்தில் பல நாடுகளை ஜெயித்த மாபெரும் வல்லரசாகிய பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து வரிகட்ட முடியாது, அதைவிட மடிவது மேல் என்று வாளேந்திய மாவீரர் தான் மாமன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மன். ஆண்டுதோறும் இங்கே நான் வருவதற்கு காரணம், அவரை இந்த இடத்தில் தான் தூக்கிலிட்டார்கள். போரிலே முதல் இரண்டு நாட்களும் வெற்றி பெற்றார். அந்த போரிலே அவருக்கு தளபதிகளாக பகதூர் வெள்ளையத்தேவரும் மாவீரர் சுந்தரலிங்கமும் பொட்டிப்பகரையும் அனைத்து சமூகங்களைச் சேர்ந்தவர்களும் அவருடைய தலைமையிலே போராடினார்கள். அவர் இங்கே இருந்து கோட்டை மதில் இடிந்து விட்டது என்று அவரை கொண்டு போய் கோலார்பட்டி அரண்மனையிலே பாதுகாப்பாக வைத்தார். அங்கிருந்து தானாதிபதி சிவசுப்பிரமணிய பிள்ளையும் ஊமைத்துரையை இப்படி அழைத்துக் கொண்டு வந்து விட்டார்களே என்று வேதனைப்பட்டார் கட்டபொம்மன். இதெல்லாம் உண்மையில் நடைபெற்ற வரலாறு. அதன் பிறகு புதுக்கோட்டைக்கு சென்று புதுக்கோட்டை மன்னர் காலாப்பூர் காட்டிலே பாதுகாப்பாக வைத்திருப்பதாக சொல்லி அவரை அங்கே வைத்திருந்தார். வெள்ளையன் புதுக்கோட்டை மன்னருக்கு தாக்கீது அனுப்பினான். உடனே தன்னுடைய அரசுக்கும் உயிருக்கும் ஆபத்து ஏற்பட்டுவிடும் என்று கருதி அவர் காலாப்பூர் காட்டிலே இருந்த கட்டபொம்மனையும் ஊமைத்துரையையும்.